கடற்கரை ஓரத்துலலாம் எப்படி பிளாட்ஃபார்ம் கட்டுவாங்க அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் தான் லைனர் அப்படிங்கிறது. ஒன்றரை மீட்ரு இருக்கிற ஹைட் இருக்கிற அந்த மாதிரி பைப்பை இந்த மாதிரி வளைச்சி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப் ஆக்கி அதை வெல்டு அடிப்பாங்க. இதுக்கு யூஸ் பண்ணுற அந்த பெண்டிங் மிஷின் வந்து பக்கத்துலேயே வச்சுருப்பாங்க. சீட்டை வந்து பெண்ட் பண்ணி இந்த மாதிரி ரவுண்டாக்கி அதை வெல்டு அடிப்பாங்க. இதான் அந்த மிஷினு. இந்த மிஷினில் இந்த மாதிரி சீட்டை வந்து பெண்ட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக வெல்டு அடித்து வச்சுருக்கதான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இதை வச்சு தான் வந்து உள்ளே இங்கே இந்த பிளாட்ஃபார்ம் கீழே இருக்குது பாருங்க, ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி உள்ளே இறக்குவாங்க. வெல்டு அடித்து எவ்வளோ உயரத்துக்கு தேவையோ உள்ளே இறக்குனதுக்கப்புறம் அங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ரோப்பு மேலே இங்கேயும் போயிட்டு போயிட்டு வர மாதிரி இருக்கும். உள்ளே காங்கிரீட்டை கொட்டி சிசிலை வச்சு என்ன செய்வாங்க, அழுத்துவாங்க. அழுத்தும் போது கீழே காங்கிரீட் வந்து செட் ஆயிரும். செட்டான உடனே மேலே இருக்கிற தண்ணியை வெளியே எடுக்கிறதுக்கு ஓவர் ஃப்ளோ ஒரு இடத்துல விட்டுருப்பாங்க. அது வழியாக தண்ணியை வெளியே எடுத்து விட்ருவாங்க. எடுத்து விட்டு கம்பியை உள்ளே இறக்குவாங்க. கம்பியை உள்ளே இறக்கி கவர் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது எம்எம் வச்சு காங்கிரீட் போட்டு விடுவாங்க. இப்படி தான் பார்த்திங்கன்னா இந்த எல்லா பிளாட்ஃபார்மும் போட்டுக்கிட்டே போவாங்க. எவ்வளோ தூரத்துக்கு போவோமோ. இதைத்தான் வந்து பயில்னு சொல்லி சொல்லுவாங்க. இது இங்கே மட்டும் இல்லாமல் எங்கே எங்கே வந்து பார்த்திங்கன்னா சாயில் வந்து மண் வந்து ரொம்ப லூஸ் மண் இருக்கோ அந்த மாதிரி இடத்துல பில்டிங்கை நம்ம ஸ்டெபிலிட்டியாக வைக்கிறதுக்காக அந்த மாதிரி பயில் போடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கடலுக்குள்ளே போடுறது. பார்க்குறப்ப தெரியும் எவ்வளோ போட் இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். இப்போ கீழே இருக்கிறது கட்டினது பூரா இதே முறைப்படி தான் கட்டியிருக்கிறது. இந்த இந்த பிளாட்ஃபார்ம் பூரா. இதில் முன்னாடியே பார்த்திங்கன்னா ப்ரீ காஸ்ட் ஸ்லாப்னு சொல்லிட்டு அதில் போடுவாங்க. இது இன்னொரு மெத்தடு. இப்போ தான் வந்து நேராக போடுறதுக்கு வேலை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. புரியும் நினைக்கிறேன். Thank you.